அழக்கூடாது, வெளுத்துரும். இப்படி அழுத எனக்கு பிடிக்காது குட்டிமா. அடுத்து நான் கேமரா ஆஃப் பண்ணிடுவேன்.
நீ சும்மா இரு அப்பனா.
அழக்கூடாது, அழாதம்மா, ஏம்மா அழுவுற? அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, சரியா? நல்லபடியாக பிறக்கும், உனக்கு வலிக்காது. Hi my all families. இன்றைக்கி வந்து என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து பயங்கரமாக வயிறு வலிக்க ஆரம்பிச்சுட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. தூங்கி முழிச்சிட்டு நான் கரெக்டாக தூங்கி முழிச்சு நான் தூங்கி முழிக்க இப்படி லேட் ஆயிரும். தூங்கி முழிச்சிட்டு பார்க்க வலிக்கு வலிக்கு சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். எனக்கு மனசே கேட்கல, என்னடா வலிக்கு வலிக்கு சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி நான் கீழே போய் அம்மாட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சேன். அம்மா அம்மா சொன்னாங்க ஒரு வேளை சுட்டு வலி, எங்கள் அக்கா சொன்னாங்க ஒரு வேளை சுட்டு வலியாக இருக்கும் போல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப வலிக்கு வலிக்கு சொல்லிட்டு இருந்தாலும் சரி ஒரு வேளை சரி ஆஸ்பத்திரிக்கு போவோம், நீ கிளம்பிட்டு வாமா ஆஸ்பத்திரின்னு சொல்லி. சரி எனக்கு எனக்கு பதட்டமாகவே இருந்துச்சு, வலிக்கு வலிக்குங்காலே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு என்னடா, ஏன்னா இவன் என்னைக்கும் சொன்னே கிடையாது, லைட்டாக லைட்டான வலினா கூட தாங்கிடுவா, என்கிட்ட சொல்லவே மாட்டா. அப்படிங்கும்போது ரொம்ப வலிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஆனால் ஹாஸ்பிட்டல் அதே சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற வழியே பாருங்களேன், எனக்கே கஷ்டமாயிட்டு என்னடா நான் அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவள் வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா வழியிலையும் ஏதாவது சிரிப்பு காட்டலாம்னு சொல்லி சிரிப்பு காட்டிட்டே இருக்கேன். லைட்டாக சிரிச்சிருப்பா அந்த வழியிலையுமே. இருந்தாலும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா டேட்டு இன்னும் பாருங்களேன், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போன வீடியோ பாட்டு வாங்க, உங்களுக்கே தெரியும் அவள் எவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறா அப்படிங்கிறது. நீங்கள் ஃபஸ்ட் ஹாஸ்பிட்டல் போடுற வீடியோ பாட்டு வாங்க. என்னம்மா சிரிக்க இப்போ இவ்வளோ நேரம் வயிறு வலிக்குன்னு? வயிறு வலிக்கா?
வலிக்கதான் வலிக்கதான் செய்யுது,
என்னம்மா கேட்கவே இல்லை.
வலிக்கதான் செய்யுது.
போமா ஹாஸ்பிட்டலுக்கு?
பாப்போம்.
ம் சிரிங்க, வலியிலும் சிரிக்கணும்டி தங்கம்.
சரி போ. உனக்கு என்னப்பா, நீ சொல்லுவ.
சரி வா. வா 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 போவோம். போகணும் உட்காரு. ஒன்றும் பண்ணாத. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
பாவ் கண்ணு கலங்கி போயிருக்கு. குட்டிமா வலி பரவாயில்லையா?
ம், அப்பா.
ம் நல்லா விறுவிறு நடங்க, அப்போ தான் இதாக இருக்கும். அப்படி மெதுவாக நடந்தீங்க எப்படி?
ம் வலிக்கல.
என்னம்மா
வலிக்கல.
வலிக்கா? அது இப்போ வலிக்கஞ்சுமா, நீங்கள் இழுத்து நடந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் இழுத்து கொஞ்சம் நடங்க அப்படி லைட்டாக. ஆ ஏன் முடியலையா? ரொம்ப வலிக்கா?
கூத்து முதுகுல நறுக்கு நறுக்குன்னு எல்லா பக்கமும்.
வலிக்கா ரொம்ப? ரொம்ப வலி சொல்லிடணும் ஹாஸ்பிட்டல் போயிடுவோண்ணே. சரி, ஆனால் ரொம்ப வலிச்சா தான் வர சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் எப்படி நடந்தீங்கன்னா எப்படி நடக்க, நீங்கள் இழுத்து நடக்கணும், விறுவிறு நட.
இவன் நடக்க முடியலவன்.
நடக்க முடியலையா?
ஆ
என்னம்மா சொல்கிற?
சும்மா பையனா நடப்பேன், வேகமெல்லாம் நடக்க மாட்டேன்.
பையனா நடப்பே வேகமாக நடக்க முடியா? வலிக்க ரொம்ப?
ம் ஒரு நிமிஷம் ஓடுது, அதுக்கப்புறம் மறுபடியும் வலிக்க ஆரம்பிச்சு.
ஆ ஆ
இப்போ இப்போ வலிக்கல, இப்போ வலிக்கலையா?
விட்டு விட்டு வலிக்கும். ஆ ஆ
கொஞ்ச நேரம் அப்படியே தான் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல மறுபடியும் வலிக்க ஆரம்பிச்சு.
அப்படியா?
இப்போ ஒரு நிமிஷம் வலிக்கல, இப்போ இப்போ வலிக்கலை.
ஆ
இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வயிறு பின்னாடி எல்லாம் வலிக்கும்.
ம் ம் ரொம்ப வலிக்குதோ? ரொம்ப வலிச்சா தான் வர சொல்லியிருக்காங்க தெரியும்.
கோவமா வருது.
ஒன்றா தான் சொன்னாங்க டாக்டர். டாக்டர் என்ன சொன்னாங்க சொல்லு பார்ப்போம்.
ரொம்ப வலிச்சாதான் வர சொன்னாங்க.
சொல். என்னம்மா?
ரொம்ப வலிச்சா வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா? எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு பெச வலின்னு சொன்ன உடனே.
எனக்கே அழுக அழுகையா வருது.
சரி, இன்னைக்கு குழந்த பிறந்துருமா அப்பனா? இன்னைக்கு பேபி வந்துருமா வெளியே? ஆ
உனக்கு என்னப்பா, நீ சும்மா சொல்ற, வலிக்கிறவளுக்கு தான் தெரியும்.
அதான் நான் நான் என்னமோ சும்மா சொல்கிறேன், எனக்கும் கஷ்டம் இருக்கும்லம்மா. என்னம்மா இப்படி சொல்லிட்டேன் மாமாவை பற்றி? சொல்லுங்கள் மேடம்.
ஆமா, கஷ்டமா தான் இருக்கும்.
ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா கடையில் போய்? என்னட்டு போகவே சொல்ல மாட்டியே.
வேண்டாம்.
ரொம்ப வலி சொல்லணுமா? அதுக்கு தாங்கிட்டு இருக்காது ரொம்ப வலி இருக்கும்போது.
வேண்டாம் வேண்டாம்
சரியா? ம் சரியாம்மா.
வேண்டாம் வேண்டாம்.
என்ன வேண்டாம் வேண்டாம்?
அதுலேயும் இது உருளுது, அதுவே
உருள்றானா? உருண்டு இப்போ உருண்டுட்டா இருக்கான்.
இப்போ உருளல, மத்தியானம் தான் உருண்டுச்சு.
ஆ
பரவாயில்ல, மறுபடியும் ஒரு நிமிஷம் உருளும்.
அதான் நானே. சரி ரொம்ப வலி சொல்லு சரியா? ஓகேவா? ம்
ரொம்ப வலிச்சாலும் இல்லை, கொஞ்சம் வலிச்சாலே ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்.
நோ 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 ரொம்ப வலிச்சா தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ் கொஞ்சமாக வலிச்சா தங்க தங்க வச்சுருவாங்க, பரவாயில்லையா? ரொம்ப வலிச்சா தான் போகணும் இங்கேருந்து. ஓகேவா? என்ன உட்காந்துட்டே?
போ, வலிக்குது.
ம் வலிக்கிறம்பா? ம் வலிக்காமா? என்னடா வலிக்குன்னு சொல்கிறேன், வீடியோ எடுத்துடலாம் நினைக்கியா? அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபேமிலிக்கு அப்டேட் பண்ணணுமா இல்லையா? ஏன்னா வந்து பிரசவ வலியில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் நான் நிறைய பேர்த்துக்கு. நிறைய பேர் தெரியாமல் ரொம்ப வந்து கொஞ்சம் வாய் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இப்போ மறுபடியும் வலிக்க ஆரம்பிச்சு.
வலிக்கா? சரி நான் சொல்லுவோமா?
வேண்டாம்.
ரொம்ப வலி சொல்லிடணும் சரியா? சும்மா உட்காந்துட்டு கூடாது சரியாம்மா? ரொம்ப வலி சொல்லணுமா? ஹாஸ்பிட்டல் போயிடணும், உடனே போயிடணும்னா. தாங்கிட்டு இருக்காத மாதிரி ரொம்ப வலிச்சுன்னா சொல்லிடணும் சரியா? இப்போ மெதுவாக தான் வலிக்கு.
வலிக்கு வலியிலையும் மெதுவாக கஷ்டம் எப்படி நான் சொல்லுவேன்?
அதான் நான் என்னம்மா பண்ணுது இப்போ? ம் இப்போ வலிக்கா? ம்
ஆமாடா.
என்னம்மா வலிச்சிச்சுன்னா சொல்லிடணும், சும்மா போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது தாங்கிக்கிட்டு சரியாம்மா? காலையில் எப்படி சொன்னேன்? நைட்டு ஒன்று தூக்கமே வரலையோ? நைட்டில் வலிச்சிச்சோ? ரொம்ப வலிச்சுன்னு.
நைட்டுலாம் அவ்வளோவா வலிக்கலை, காலையில தான்
ஆ காலையில் தான் வலிச்சா? வாய் ஏன் அப்படி பேசுகிற?
மூஞ்சே வாடி போயிட்டு.
மூஞ்சி வாடிட்டு அதை நான் சொல்லணுமா? அது நீயா சொல்கிற பத்தியா? உண்மைக்கு தான் தங்கப்பிள்ளை.
நான் எப்படி ஆக்டிவாக இருப்பேன்?
சொன்ன யாரும் சாக்லேட் வாங்கிட்டு வரட்டுமா? டெய்ரி மில்க் சாப்பிடக்கூடாதோ? டெய்ரி மில்க்
சாப்பிட்லாம். நான் எப்படி ஆக்டிவாக இருப்பேன் பாரு.
அதான் நம்ம என் பிள்ளை எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. இங்கே ஒரு சோர்ந்துட்டே சே சரி எனக்கே கஷ்டமாக இருக்குது. என்ன குட்டிமா?
இப்போ இப்போ ஏன் சொல்ல, நீ நீ ஆஸ்பத்திரியில் சிரிச்ச நான் பார்த்தேன்.
ஹாஸ்பிட்டலில் சிரிச்சேன்னா உன்னை காமெடிக்கு சிரித்தேன், அப்போ நீ சிரிப்ப. நான் சரி நாலு தடவை நீ அழுவலை. என்னம்மா நீ இப்படி பண்ணுறீங்க?
எனக்கு இப்போ அழுக அழுகையாக வருது. நான் அழமாட்டேன்,
அழுகழுகையாக வருதா? ஆனால் அழ மாட்டேன். டைலாக் பாரு எம்மாடி.
நான் அழமாட்டேன்.
ம்
நான் வந்து எதையும் தாங்குவேன்.
ஆ எதையும் தாங்கிடும், அதுக்குன்னு தாங்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லணும் ரொம்ப இல்லை சரியா? உடனே தூக்குடா ஆஸ்பத்திரிக்குன்னு தூக்கிட்டு போயிடும். டேட்டு வலி வேறு வந்துட்டு பயமாக இருக்கா எப்படி?
ம் எப்படி பய சும்மாவே பயப்படுவேன் நான்.
பயப்படக்கூடாது, பயமே இருக்கக்கூடாது சரியாம்மா?
போ.
பயமாக இருக்கோ?
ம் கண்ணெல்லாம் எனக்கு கலங்கணும், வேண்டாம், அதை பற்றி பேசாத.
பயப்படாதடா. சரிம்மா, அதை பற்றி பேச மாட்டேனம்மா.
ம்
சரி குட்டிம்மா,
சும்மா அதை பற்றி பேசாத எனக்கு.
அழாதம்மா அழாதம்மா, இதுக்கெல்லாம் அழலாமா? அழாதேம்மே.
சும்மாடுவேன், அடிச்சுடுவேன்.
சரி சரி, அழக்கூடாது, வெளுத்துரும். இப்படி அழுத எனக்கு பிடிக்காது குட்டிமா. அடுத்து நான் கேமரா ஆஃப் பண்ணிடுவேன்.
நீ சும்மா இரு அப்பனா.
அழக்கூடாது, அழாதம்மா, ஏம்மா அழுவுற? அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது சரியா? நல்லபடியாக பிறக்கும், உனக்கு வலிக்காது. ஆஸ்பத்திரி போயிடலாம் சரியா? சரியாம்மா. நீ லூஸு லூசுமா அழுதுகிட்டு இருக்க மாதிரி தான். கேமரா ஆஃப் பண்ணி நான் பாட்ட இப்படி அழுதா எப்படிம்மா? அழாதம்மா, அழ எனக்கு நீ அழுதாலே பிடிக்காது உனக்கு தெரியுமா இல்லையா? அதெல்லாம் வலி வலிச்ச உடனே பேர் நீ கவலைப்படாத சரியா? எதுவுமே ஆகாது சரியாம்மா? அதெல்லாம் வலிக்காது சரியா? உன்னை வலிச்ச உடனே நான் நான் ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுறேனே, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத சரியா? சரி பார்ப்போம், சரிங்க இந்த அங்கே பிள்ளை சரிங்க பார்ப்போம். ம் இப்படி தான் சிரிக்கணும், அழக்கூடாது ஓகேவா? ம் இப்போ சிரிக்கும் போது எப்படி இருக்குது பாரு என் பிள்ளைக்கு. உன்னை படித்து படிச்சு சொல்லியிருக்கேன், அழாத அழாதன்னு. எனக்கு அழுதா பிடிக்காது குட்டிமா, அழக்கூடாது குட்டிமா ஓகேவா?
ம் வலிக்கல உனக்கு என்னப்பா?
வலிக்கல உனக்கு என்னப்பான்னு அதுவா அப்படி சரி, உன் கஷ்டம் உனக்கு தெரியும், என்ன சொல்கிற கரெக்டு தானே? பக்கத்தில் இருக்கனால புரிஞ்சுக்கிட்டு தான் முடியுமே தெரியவே, அந்த வலியை அனுபவிக்க முடியாது என்னம்மா? கரெக்டு தான். பனி அடிச்சு பற்றியா கரெக்டாக? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து வெளியே ஃபஸ்ட் நான் உள்ளே போகும்போதெல்லாம் எடுத்துருக்க மாட்டேன், ஏன்னா எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா பதட்டமாகவே இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க கேட்டேன், அம்மா எங்கள் அம்மாட்ட தான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க இது பிரசவ வலி தான். பிரசவ வலியா அப்படின்னு எனக்கு எனக்கு ஒரு சமயம் ஹார்ட் அட்டாக் வந்து பிரசவ வலின்னு ஒன்று. ஏன்னா பிரசவ வலி வந்து யாராலும் தாங்கவே முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நிறைய பேர் கேள்விப்பட்டு சொல்லியிருக்கேன். இப்போ நேர்லேயே பார்த்துருக்கேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படின்னா பிரசவ வலி இப்போ ஆரம்பிக்கும் தெரியுமா, பிரசவ வலி இப்போ ஆரம்பிச்சிருக்கான். அதிக வலியில ஃபர்ஸ்ட் வந்து ஊர் வெளியேவா பக்கம் பக்கமான்னு கேட்டுப்பாங்க போல, இது ஊர் பக்கம் தான் அப்படின்னு இருக்காங்க. சரி அப்புறம் சரி வலி வந்து நான் ரொம்ப வரையும் நீங்கள் வாங்க உடனே வாங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் முக்கியமாக வந்து நடங்க, இப்போதான் உங்களுக்கு வயிறு வலி வர ஆரம்பிச்சிருக்கு, நீங்கள் நடங்க, நல்லா நடங்க, நடந்து நார்மல் டெலிவரி வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, என்னடா இவ்வளோ இவ்வளோக்குள்ள, ஏன்னா இன்னும் வரைக்குமே இப்போ நான் விளாக் நம்ம விளாக் எடுத்துட்டு இருக்கேன்னா இப்போ வந்து நடந்துட்டு தான் இருக்கா. வெளியே வந்து அக்கா கூட எங்கள் அண்ணன் பொண்ணு கூட நடந்து தான் இருப்பா. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறா. நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாயிட்டு என்னடா ஒரு செகண்ட்லேயே மூட் அப்செட் ஆகிட்டு என்னடா இவ வந்து என்றைக்குமே என் குட்டிமா வந்து ஃபீல் பண்ணி வச்சதே கிடையாது. இப்போ வந்து நாங்கள் கண்ணால் பார்க்க அவள் ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியும் இன்னைக்கா நாளைக்கா தெரியல, சொல்ல முடியாது. எப்போனாலுமே பேபி பிறக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் அவள் வலி ரொம்ப வலிக்கு வலிக்குங்க, எப்போனாலும் பிறக்கலாம், யாருக்குமே தெரியாது, ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும். சீக்கிரமாக பேபி பிறந்துரும் பிறந்துரும் பிறந்துரும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்லுறதுன்னு தெரியல. நான் முக்கியமாக வந்து உங்கள்கிட்ட அப்டேட் கொடுத்து தான் கொடுத்துட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், பாய். இப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வீடியோ பண்ண பாருங்க. Okay bye.